رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோற்றத்தில் யாரை போல் ஒத்திருப்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்? இதுக்கான ஆன்சர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடன், வறுமை பொதுவாக நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு பிரச்சனை. இருக்கிற பிரச்சனைகளிலேயே இதுதான் பெரிய பிரச்சனைன்னு சொல்லலாம். நிறைய பேர் கஷ்டப்படுவது இதனால்தான். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மார்க்கத்தில் தீர்வு உண்டு. குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இதில் உள்ள துவாக்களை நம் தேவைக்கு ஏற்ப எடுத்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு வழி பிறக்கும். அந்த வகையில் கடுமையான கடன், வறுமை, பொருளாதார நெருக்கடி இவை எல்லாம் நீங்கும் வகையில் பவர்ஃபுல்லான ஒரு துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை வழக்கமாக ஓதி வரும்போது கடன் நீங்கி நூறு பேருக்கு நீங்கு கொடுக்கும் ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். வீட்டில் வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் துவா இது. இந்த ரமதானில் இந்த துவாவை எப்படி ஓதினால் இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு முடிவதற்குள் நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கி கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் நல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. இந்த துவாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கு. உஹது மலையளவு கடன் இருந்தாலும் அவை அடைந்து நாம் போதும் என சொல்லும் அளவு ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும். இந்த துவாவை தொடர்ந்து ஓதி வரும்போது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். ரமதான் மாதத்தில் இந்த துவாவை சஹர் நேரம் மற்றும் இஃப்தார் நேரம் இந்த ரெண்டு நேரங்களில் கொஞ்சம் அதிக எண்ணிக்கை, ஒரு நூறு இரநூறு இந்த மாதிரி எண்ணிக்கையில் ஓதி பிறகு நல்லா துவா செய்யுங்க. பரக்கத்தான மாதம், துவா கபூல் ஆகக்கூடிய சிறப்பான நேரங்கள், பவர்ஃபுல்லான துவா, இப்படி எல்லாம் ஒன்று சேரும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு முடிவதற்குள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வழியை காட்டுவான். இது சாத்தியமா என சந்தேகமே வேண்டாம். அல்லாஹ்வின் ரஹ்மத் கணக்கில்லாதது. அதில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அவன் நினைத்தால் இந்த நொடியே உங்கள் கடன் நீங்க, வறுமை நீங்க ஒரு வழியை ஏற்படுத்துவான். அந்த நம்பிக்கையுடன் இந்த துவாவை அதிகம் ஓதி அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். கடன் இல்லாத, யாரிடமும் கையேந்தாத ஒரு வசதியான, பரக்கத்தான, நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான். நாம் கேட்கும் துவாக்கள் மூலமாக நிச்சயம் நம் சிரமங்களை அல்லாஹ் நீக்குவான்.
துஆ கேட்பதை ஒருபோதும் விட வேண்டாம். அதிகமாக துஆ செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ்வின் அர்ஷ் சிம்மாசனம் எதன் மீது அமைந்துள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.